ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி 21 days low carbs சேலஞ்சோட ஆறாவது நாள். ஸோ நேற்று வந்து ஏன் low carbs diet வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்த்தோம். ஸோ இன்றைக்கி அதில் என்னென்ன எடுத்துக்கலாம், சாப்பிட்லாம், என்னென்ன அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் அதுக்குள்ளே தான் போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கார்போஹைட்ரேட்ஸில் என்னெல்லாம் ஐட்டம்ஸ் விடணும், என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு சுகர். சுகர் அப்படின்னு சொன்னோன்னா ஒயிட் சுகர் மட்டும் கிடையாதுங்க. ப்ரௌன் சுகர், ஜாகரி, கருப்பட்டி, நாட்டு சக்கரை, என்னென்ன ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே முதல்ல நிறுத்துங்க. ஸோ பிக் நோ டு எல்லாமே, இனிப்புக்குள்ளே எல்லாமே. ஸோ இது வெயிட் லாஸ்க்குன்னு மட்டும் கிடையாது. இது ஜீரோ பண்ணுறதோ இல்லைன்னா ரொம்ப கரெக்டாக கண்ட்ரோலில் லெவலாக நீங்கள் வச்சுக்கிறதோ வந்து எப்போவுமே உங்கள் ஹெல்த் வைஸ் மீதி எல்லாத்துலேயுமே நல்லது. ஒரு ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கீங்கன்னா டெஃபினட்டாக எடுக்கக்கூடாது. அண்ட் உங்களோட ஃபேட் ஃபார்மேஷன் மீன்ஸ் கேலரிஸ் இன்புட்டுங்கிறது நிறைய அந்த சுகரி ஐட்டம் சேர்க்கும்போது நமக்கு அந்த கிரேவிங்ஸ் அதிகமாகிட்டே போகும், நிறுத்தவே மாட்டோம், ஓவர் ஈட் பண்ணுவோம். ஸோ இப்படி பல பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால ஆல்வேஸ் ஒன்று சுகரை ஜீரோ பண்ணிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப கண்ட்ரோலில் வைக்கணும். பட் நான் முதலே சொல்கிறேன், இந்த டயட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுருக்கிறேன், நான் செல்ஃப் கண்ட்ரோலோடு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக உங்களால் வந்து அப்படி கண்டினியூ பண்ணவே முடியாது. ஏன்னா எப்போ ஒரு ஹாஃப் ஸ்வீட் மட்டும் எடுத்துக்கிறேன், ஒரு ஸ்வீட் மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எப்போ அது ரெண்டாகும் நாலாகும்னு உங்கள் கையில் இல்லவே இல்லை. டக்குன்னு நீங்கள் ஓவர் ஈட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றனால ஜீரோ பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப ஈஸி. அந்த ஒரு சைக்காலஜிக்கல் தான் புரிய மாட்டேங்க எல்லாருக்குமே. எனக்கு கம்மியாவது வேணும், எது சொன்னாலும் இப்போ எதெல்லாம் நான் விடுங்க விடுங்கன்னு சொல்கிறேனோ அது எல்லாத்தையும் எனக்கு கொஞ்சமாவது வேணும், அது இல்லைன்னா எப்படி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை ஜீரோ பண்ணிட்டீங்கன்னா ஒரு வித்தின் அ வீக் உங்கள் பாடி ஈஸியாக அதுக்கு அடாப்ட் ஆயிரும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மார்ஜினில் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்னு வச்சுருந்தீங்கன்னா அது எப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி அளவுக்கு அதிகமாக நீங்கள் எடுக்க ஆரம்பிப்பீங்கிறது கண்ட்ரோல் உங்கள்கிட்ட இருக்கவே இருக்காது. ஸோ பெட்டர் அட்லீஸ்ட் நான் நேற்று டிஸ்கஸ் பண்ணேன் இல்லையா, வெயிட் ரெடியூசிங் ஃபேஸ், அதில் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே ஜீரோ பண்ணிவிட்டு அப்புறம் வெயிட் மெயின்டெனன்ஸ் ஃபேஸில் உங்களால் அந்த கண்ட்ரோல்லாம் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறத நீங்கள் அப்போ எடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்போது இப்போது நோ சுகருங்கிறதான் ஃபஸ்ட்டு விட சொன்னது. ரெண்டாவது சிம்பிள் கார்ப்ஸ். சிம்பிள் கார்ப்ஸில் வந்து சிம்பிளாக நான் அரிசி கோதுமை ரெண்டையும் சொன்னாலே போதும். ஏன்னா நம்மளோடது மோஸ்ட்லி சாப்பிட்றது எல்லாமே அது சம்மந்தப்பட்டதானே இருக்குது. சாதம் இல்லைன்னா இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி, பூரி, இது எல்லாமே வந்து இதிலேயே வந்துடும். இடியாப்பம், ஆப்பம் எல்லாமே அரிசி கோதுமைக்குள்ளே வந்துடும். அப்படின்றனால இந்த சிம்பிள் கார்ப்ஸ் இது எல்லாத்துக்குமே பிக் நோ. ஐயோ இது என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. நான் முதல்ல சொன்னதான், இதெல்லாம் இல்லாமல் எப்படி சாப்பிட்றது, கொஞ்சமாவது சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, விடுங்க. உங்களை எங்கேயும் பட்னியாக இருக்க சொல்ல ஈஸியாக உங்களுக்கு நிறைய எனர்ஜி கொடுக்கறக்குள்ள ஃபுட்டெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஈஸியாக எனர்ஜி கிடைக்கும். ஸோ ரெண்டாவது இதில் இது எல்லாத்துக்குமே ஒரு பிக் நோ. அடுத்து இதில் காப்ஸோட கேட்டகரி வேறு என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள், நட்ஸ். ஸோ வெஜிடபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாராளமாக என்ன காய் சாப்பிட்றீங்களோ அது எல்லாத்தையுமே சாப்பிட்டுக்கலாம். ஈவன் எவ்ரிடே நல்லா கீரையெல்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஸோ காய்கறிகளை பெருசாக எந்த லிமிட்டேஷனும் கிடையாது, எது வேணாலும் எடுத்துக்கலாம். பட் கொஞ்சமான ஃபஸ்ட்டு வெயிட் ரெடியூசிங் ஃபேஸில் மட்டும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பொட்டேட்டோ, ஸ்வீட் பொட்டேட்டோ, மண்ணுக்கு கீழே விளையிறதெல்லாம், ஈவன் கேரட், பீட்ரூட் இதெல்லாம் கூட கொஞ்சம் கண்ட்ரோலாக ரேராக என்னைக்காவது எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் முடியும்னா கூட விட்டுட்டு மீதி நாட்டு காய்கறிகள்னு சொல்லுவாங்கள்ல, கீரை வகைகள் சொல்லிட்டேன், அது போக புடலங்காய், பீர்க்கங்காய், சொரக்காய், பாவக்காய், அவரைக்காய், இந்த இதெல்லாம் எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ இது முடிஞ்சிச்சா காய்கறிகள். அடுத்து நம்மளோட கேட்டகரி ஃப்ரூட்ஸ். ஸோ ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள். ஒருத்தவங்க வந்து ஃப்ரூட்ஸ் எனக்கு ரொம்பலாம் பிடிக்காது, ஆனால் எல்லோரும் நல்லது சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னாங்களேங்கிறக்காக தான் சாப்பிட ஆரம்பிச்சேன்பாங்க. இன்னொருத்தவங்க ஐயோ ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா நான் சாப்பிட்டேன்னு எனக்கு ஒரு ஃபீலே ஆகாது, நான் ஒரு ஹெல்த்தியான பர்சனுங்கிறதே நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஃப்ரூட்ஸை எடுத்துக்கணும் அப்படின்னா ரொம்ப லிமிட்டடாக கம்மியாக எடுத்துக்கணும். முதல்ல சொன்ன கேட்டகரி, அதாவது ரொம்ப பிடிக்காதுங்கிறவங்களுக்கு கூட இப்போ வந்து ஸ்வீட், அந்த ஸ்வீட்டுங்கிறத நம்ம நிறுத்தினால இதில் உள்ள அந்த இனிப்பு ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற ஃப்ரூட்ஸ்லேருந்து கிடைக்கிற இனிப்பு சுவைங்கிறது வந்து நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ சாதாரணமாக ஒரு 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 பீஸ் ஆப்பிள் சாப்பிட்டவங்க இப்போ வந்து அந்த ஸ்வீட்டையும் விட்டனால இதில் உள்ள அந்த ஸ்வீட்டுக்கு இதாகி ஒரு ஃபுல் ஆப்பிள், ஒரு ஆப்பிள், ரெண்டு ஆப்பிள்னு, ஏன்னா ஃப்ரூட்ஸ் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு கணக்கில்லாமல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த தப்பை செய்ய வேண்டாம். எடுத்தால் ரொம்ப லிமிட்டடாக எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் அதில் என்னெல்லாம் விடலாம், கொய்யா எடுத்துக்கலாம், ஆப்பிள் எடுத்துக்கலாம், நீங்கள் பெரிஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னா அதை எடுத்துக்கலாம், லிச்சி இதெல்லாம் லோ காப்ஸில் வருன்றனால அதை எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம ஊரில் உள்ள கொய்யா அதை எடுத்துக்கோங்க, பப்பாளி எடுத்துக்கோங்க, அண்டு ஆப்பிள் இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு உள்ள இந்த இப்போ நான் சொன்ன 4-5 ஃப்ரூட்ஸே போதுங்க. இந்த ஃப்ரூட்ஸில் அப்பப்போ 1-2 ஸ்லைஸ், 1-2 ஸ்லைஸ் இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ ஃபைபருக்கு நமக்கு இந்த ஃப்ரூட்ஸை விட நம்ம நிறைய வெஜிடபிள்ஸில் டிபெண்ட் ஆகி அந்த காய்கறிகளை நீங்கள் தாராளமாக கீரை காய்கறி எல்லாம் சேர்க்க சேர்க்க அதில் உங்களுக்கு உடம்புக்கு என்ன ஃபைபர் வேணுமோ அதுலேருந்து கிடச்சிக்கும். ஸோ எவ்ரி மீல்லையுமே ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து லாஸ்ட்டாக வர்றது நட்ஸு. ஸோ நட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம ஒரு ஸ்நாக் ஆப்ஷன் மாதிரி அந்த நட்ஸை வச்சுக்கலாம். ஏன்னா நட்ஸில் காப்ஸு இருக்குது, பட் நல்ல ஒரு ஃபேட்டும் இருக்குது அப்படின்றனால நம்ம காப்ஸை குறைச்சிட்டு ஃபேட்டை ஃபியூவல் உடம்புக்கு வேணுங்கிற எனர்ஜிக்காக ஃபேட்டை யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்றனால இந்த நட்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். நட்ஸில் எதெல்லாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கோ. நட்ஸுன்னு சொல்லும்போதே நிறைய பேர் வந்து அதில் ட்ரை கிரேப்ஸு, ட்ரை டேட்ஸு இது எல்லாத்தையும் கூட உள்ளே சேர்த்து வச்சுக்குவாங்க, ஃபிக்ஸு இதெல்லாமே. ஸோ இதெல்லாம் இதில் வராது. நட்ஸு அப்படின்னு சொன்னோன்னா பாதாம், நம்மளோட வேர்க்கடலை பருப்பு, முந்திரி பருப்பு, வால்நட், இந்த இதெல்லாம் மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ அதுலேயுமே நீங்கள் எதை வால்நட் எடுத்துக்கலாம், பாதாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப பெருசாக டேஸ்ட் இல்லாதனால ஒரு கண்ட்ரோல் தன்னால் இருக்கும். ஆனால் எப்போ நீங்கள் வேர்க்கடலையும் கேஷும் எடுக்கிறீங்களோ அப்போ வந்து அது டேஸ்ட் பயங்கரமாக நல்லாயிருக்கும், அப்படி போய்கிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெயிட் ரெடியூசிங் ஃபேஸில் இப்போதைக்கு கேஷு எடுக்க வேண்டாம். வேர்க்கடலையை மட்டும் கொஞ்சம் அளவு கம்மியாக எடுத்துக்கோங்க. அது ஃபேட்டும் இருக்குது, ஆனால் அதுக்கு அது மாதிரியே நிறைய காப்ஸும் இருக்குது. அப்படின்றனால பாதாம் பெட்டர் சாய்ஸாக அதனால தான். அதர்வைஸ் பாதாமை விட நம்ம ஊர் வேர்க்கடலையே பெட்டர் தான். ஆனால் இந்த ஒரு காப்ஸ் நிறைய இருக்குது, அது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், நம்ம பாட்டுக்கு அளவு அதிகமாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்போன்றனால ஒரு கண்ட்ரோலோட கொஞ்சோண்டு எடுத்தால் அப்பப்போ எடுத்துக்கலாம் வேர்க்கடலை. ஸோ இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ சிம்பிளாக சின்னதாக ஒரு டிப்பு, நட்ஸ் எடுக்கணும்னா எப்படி எடுக்கணும்? இதை வந்து ஓவர் நைட்டு நீங்கள் சோக் பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் முதலையே சோக் பண்ணும்போதே ஊற வைக்கும்போதே கழுகி ஊற்றிட்டு திரும்ப வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு வெறும் பாதாமை ஸ்கின்னோடையோ ஸ்கின் இல்லாமலோ நீங்கள் எப்படி வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். ஸோ நட்ஸ்னா மீதி எல்லாமே அப்படி தான் ஊற வச்சு எடுக்கணும். ஒன்று கடலையுமே வந்து ஒன்று ஊற வச்சு எடுக்கலாம். அப்படி சப்போஸ் ஊற வச்சு பாதாமோ கடலை இதை எடுக்கலை அப்படின்னா இன்னொன்று ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எதனால் ஒன்று ஊற வச்சு இல்லை ட்ரை ரோஸ்ட் பண்ணியெல்லாம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் எப்போவுமே எந்த பிளான்ட் பேஸ்னாலும் அதில் ஆன்டி நியூட்ரியன் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதை வந்து உடம்புல நம்ம என்ன ஒரு நல்லது அதில் இருக்குங்கிறக்காக சாப்பிட்றீங்களோ அதை டைஜஸ்ட் பண்ண விடாமல் அது ப்ளோட்டிங், டைஜஸ்டிவ் இஷ்யூ எல்லாம் வர்றது. அதனால தான் சுண்டல் சாப்பிடும்போது நம்ம நிறைய கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருது அப்படியெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு ரீசனே அந்த ஆன்டி நியூட்ரியன் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்காகவும் அதை எப்படி இதிலேருந்து எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் தான். ஒன்று சோக்கிங், இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது, நல்லா ஹீட் பண்ணுறது, இல்லைன்னா அரைச்சி எடுக்கும்போது, அதாவது கோதுமை இப்படியெல்லாம் இது எப்படிலாம் எப்படி நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்தா அரைச்சி எடுப்பாங்க, அது மாதிரி இந்த இதெல்லாம் பருப்பெல்லாம் அரைக்கும் போது அதில் உள்ள ஆன்டி நியூட்ரியன் ப்ராப்பர்ட்டி குறையும். இப்படி ஒவ்வொரு விதத்துலையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ நம்ம இப்போ நட்ஸை பொறுத்த வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா சோக் பண்ணுங்கள், இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நட்ஸ் கூடயே இப்போ வந்து இன்னொன்று ஆட் பண்ணியிருக்க கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா சீட்ஸ். நிறைய பேர் pumpkin seeds, sunflower seeds, flax seeds இதெல்லாம் சாப்பிடுவாங்க, சியா சீட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்குவாங்க அப்படின்ட்டு பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் எடுக்கிறா இருந்தால் ஜஸ்ட் அதையுமே தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு ஸ்நாக் ஆப்ஷன் மாதிரி. ஏன்னா நம்ம காப்ஸை ஃபுல்லாக விட்டுருக்கோங்கும் போது உங்களுக்கு முறுக்கு, பிஸ்கெட் இந்த மாதிரிலாம் முதல்ல சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு குட்டி பவுலில் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஜஸ்ட் ஒரு கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனாக நீங்கள் வச்சுக்கணுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அண்ட் அடுத்து இதில் வந்து ஒரு ஸ்நாக் ஆப்ஷன் மாதிரின்னு பார்த்தீங்கன்னா மக்கானான்னு சொல்லிட்டு இந்த லோட்டஸ் சீட் இருக்கு இல்லையா, அதையுமே ரொம்ப லோ காப்ஸ் இதெல்லாம் வரும் அப்படின்றனால கொஞ்சமாக அதை கூட நீங்கள் வேணும்னாலும் ஒரு ஸ்நாக் ஆப்ஷனாக வச்சுக்கலாம். ஸோ இந்த சீட்ஸையுமே மறந்துடாங்க, நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். சப்போஸ் சியா சீட்ஸை யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை சோக் பண்ணி வச்சுட்டு அதை சோக் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் மோர்லேயோ லெமன் ஜூஸ்லேயோ எதுலையாவது கலக்குறீங்க அப்படின்னா அது நல்லா ஊற வைங்க. அட்லீஸ்ட் மினிமம் 20 to 30 மினிட்ஸாவது ஊற வைக்கணும். அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா அதுவும் உள்ளே போய் டைஜஸ்டிவ் இஷ்யூ பண்ணும். ஸோ நிறைய பேர் அப்படி அப்படியே எடுத்து போடுற மாதிரி ரெசிபிஸ் காமிப்பாங்க. ஸோ அப்படி எடுக்காமல் ஊற வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தான் கார்ப்ஸ் கேட்டகரியில் வரும். ஸோ எது எதெல்லாம் வேண்டாம், இது எடுக்கலாம்னு சொல்லியாச்சு. அது கேட்டோன்னே எல்லாருக்கும் ஒரு பயமே வந்திருக்கும், ஐயோ ரைஸ் இல்லை இது இல்லைன்னா நான் என்ன தான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது ஃபேட் மீடியம்க்கு வருவோம். இந்த ஃபேட்டு தான் உங்களுக்கு வந்து எனர்ஜியை கொடுக்க போகுது இந்த low carbs diet-இல் நம்ம இருக்கிற பீரியட் வரைக்கும். ஸோ ஃபேட் எடுத்தாலே ஃபேட் அதிகமாயிரும், உடம்புல ஃபேட் ஏறிடும்னு பயம் இருக்குது, எப்படி ஃபேட் எடுக்கலாம்? நம்ம கார்ப்ஸை கம்மி பண்ணிவிட்டு இதை எடுக்கிறனால அது உங்களை அளவுக்கு அதிகமாக சாப்பிட விடாது. உங்களுக்கு ஆசைப்பட்டு ஆஹா நான் சொல்கிற லிஸ்ட்டெல்லாம் கேட்டோன்னே சூப்பர் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் சாப்பிட போகிறேன்னு நினச்சிங்கன்னா கூட அது திகட்டிரும். அது உங்களுக்கு வந்து அந்த ஒரு செட்டைட்டி வயிறு நிறைஞ்சிருச்சுங்கிற ஃபீலை கொடுத்து திகட்டிரும். அப்படி இல்லைன்னா அகைன் அண்ட் அகைன் ஒவ்வொரு இதுலேயும் நான் பதிவு பண்ணுறதா தான், அதை மறந்துடாதீங்க. அப்படி இல்லைன்னா அது அப்படி ஹெவியாக ஃபில்லாக இருக்கிற ஃபீல் இருக்கும்ல, அப்போவும் திரும்பவும் எனக்கு டைம் ஆச்சு நான் சாப்பிட்றேன்னு சொல்லி என்னத்தையாவது எடுத்து சாப்பிடாதீங்க, அதை செய்யவே கூடாது. ஸோ பசிக்கும் போது தான் சாப்பிடணுங்கிற ஃபஸ்ட்டு ரூலில் ஸ்டிக்காகி இருக்கணும் நீங்கள். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஃபேட் எடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது வயிறு நிறைஞ்சிருச்சுங்கிற ஃபீலை உங்களுக்கு கொடுத்துரும், கொஞ்சமாக தான் சாப்பிட வைக்கும். ஸோ நீங்கள் ஃபேட்டையும் எடுக்கலாம். ஸோ என்னெல்லாம் எடுக்கலாம்? குக் பண்ணுறதே வந்து குக்கிங் மீடியமே நீங்கள் கோகோனட் ஆயிலாக மாற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எல்லா எண்ணெயிலுமே கொழுப்பு கொழுப்பு தானே, அதில் ஏன் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாருக்குமே மெயின் ப்ராப்ளமாக எல்லாம் பேசுகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ளே நிறைய இன்ஃப்ளமேஷன் இருக்குது. மூட்டு வலியாக இந்த வலி அந்த வலின்னு எந்த வலி போனாலும் உடனே டாக்டர் கொடுக்குறது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த உள்ள வீக்கம் இருக்கும் குறையணும் அப்படின்றனால. ஸோ அது ஆராய்ச்சிகள்லாம் சொல்கிற மெயினான ப்ராப்ளம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற மீதி ஆயில்கள் எல்லாத்துலேயுமே வந்து அதை சூடு பண்ணும்போது அதில் உள்ள கெமிக்கல் பாண்டிங்கான கார்பன் ஆட்டம்ஸ் உடையறனால தான் அது அதில் உள்ள ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நம்ம சாப்பிடும்போது அது நம்ம உடம்புக்குள்ளே உள்ள ஒமேகா 3 ஒமேகா 6 அப்படின்னு ரெண்டு இருக்கும். ஸோ அதில் அந்த ஒமேகா 6ஓட அளவை அளவுக்கு அதிகமாக அதிகம் பண்ணும்போது இந்த கேப்புனால தான் நம்ம உடம்புக்குள்ளே இன்ஃப்ளமேஷன் நிறைய வருது அப்படின்றனால. ஸோ நீங்கள் மெயினாக தேங்காய் எண்ணெயை உங்கள் குக்கிங்க்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ நல்ல கொழுப்பாக உங்கள் உடம்புக்குள்ளே போகும். ஸோ தேங்காய் எண்ணெய் அப்படின்னாலே இந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, இது அந்த சூட்டுலேயும் வித்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அந்த கார்பன் ஆட்டம்ஸை உடையாமல் வைக்கிறனால உங்களுக்கு இது பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஸோ கோகோனட் ஆயிலில் நீங்கள் சமையல் பண்ணலாம். அதுக்கடுத்து மீதி என்னென்னலாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு மீடியம்னு சொல்லி நம்ம பார்த்து பயந்து அலறி ஓடின எல்லாத்தையுமே வந்து மாடரேட்டாக நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்னெல்லாம்? சீஸ், பட்டர், முக்கியமாக நெய், தயிர், fresh cream, coconut milk. So இது எல்லாமே ஃபேட் மீடியமாக வரும். ஸோ நான் இது சொல்கிறத உள்ளது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எங்கிட்ட நியூட்ரிஷன் கன்சல்டேஷனுக்கு வந்தாங்கன்னா இது எல்லாத்தையும் தான் டீட்டெயில்டாக ஃபுல் செஷன்ஸ் போகும். ஸோ இதை வந்து நிறைய பேர் கேட்பீங்க, யூஸ் ஆகுங்கிறனால தான் நான் இது எல்லாத்தையும் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபேட் எல்லாத்தையுமே நீங்கள் கார்ப்ஸ் கம்மியாக யூஸ் பண்ணும்போது நீங்கள் இதை மாடரேட்டாக யூஸ் பண்ணால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இதுதான் உங்களுக்கு எனர்ஜி கொடுக்க போகுது இப்போ. ஸோ ஓகேவா? இதெல்லாம் ஒன்ஸ் அகைன் சொல்கிறேன். சமைக்கிறதே வந்து கோகோனட் ஆயிலில் யூஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா சீஸ், பட்டர், நெய், ஃப்ரெஷ் க்ரீம், கோகோனட் மில்க், தயிர், இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஏன் பால் இல்லாமல் ஃப்ரெஷ் க்ரீம் சொல்கிறேன், கோகனட் வேண்டாம், கோகனட் மில்கையே எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் கெடுதல், பால் கெடுதல் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்கிறேன், காப்ஸை குறைக்கிறோன்றனால இது நல்ல ஃபுட்டு, இது கெட்ட ஃபுட்டுன்னெலாம் நான் எதையுமே லேபிள் பண்ணல. சாப்பாடு சாப்பாடு தான். ஸோ அதை நல்ல ஃபுட்டு கெட்ட ஃபுட்டுலாம் சொல்லக்கூடாது. அந்த காப்ஸை தான் நம்ம இவ்வளோ வருஷமாக சாப்பிட்ருக்கோம். நிறைய பேர் அதை நம்பி தான், ஒரு ரைஸும் கோதுமையும் இருந்தால் போதும், நான் எல்லாருமே அதை தான் நம்பி இருக்கிறோம் உணவா. அப்படிங்கும்போது எந்த ஃபுட்டையும் நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, நல்ல ஃபுட்டு கெட்ட ஃபுட்டுன்னு. நம்மளோட எய்ம் இப்போதைக்கு நேற்று பார்த்த மாதிரி அந்த குளுக்கோகான் வந்து இன்சுலின் கம்மியாக இருந்து குளுக்கோகான் வந்து நம்மளோட பாடியோட இன்வெர்ட்டரான உள்ளே இருக்கிற ஃபேட்டை எல்லாம் யூஸ் பண்ணணும்னா லோ காப்ஸில் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இதையெல்லாம் சொல்கிறோம். ஸோ அந்த தேங்காய் அப்படிங்கும்போது காப்ஸில் இருக்கிறது தேங்காய் பாலாக வரும்போது உங்களுக்கு நல்ல ஃபேட் மீடியம் ஆயிரும். பால்னு இருக்கும்போது அதில் இருக்கிற காப்ஸு, லாக்டோஸ், ஒரு சிலருக்கு அந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா டைஜஸ்ட் ஆகாது, ஒத்துக்காது. ஸோ அந்த காப்ஸு இந்த பாலில் இருக்கிறத விட தயிர்லன்னு வரும்போது தயிர்லேயும் காப்ஸு இருக்குது. பட் ஸ்டில் ஒரு ஃபேட்டு, ப்ரோட்டீன் எல்லாம் சேர்ந்து உள்ள ஒரு சோர்ஸாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வெயிட் ரெடியூசிங் பேஸில் லோ காப்ஸில் பாலையும் தேங்காவையும் அவாய்ட் பண்ணிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ உள்ள ஃபேட் லிஸ்ட் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஃபேட்டெல்லாம் ஓகே. இது எது கூட சேர்த்து சாப்பிட்றது, என்ன எதை வச்சு சாப்பிட்றது அப்படின்னா இப்போ ப்ரோட்டீனை பற்றி பார்ப்போம். ஸோ ப்ரோட்டீன் அப்படின்னோடனே ஸ்கூல் டேஸ்லேருந்து நம்ம என்ன படிச்சிருப்போம், சுண்டல் எல்லாமே, பருப்பு வகைகள், சுண்டல் எல்லாமே ப்ரோட்டீன் தானே படிச்சிருப்போம். ஸோ அதெல்லாம் சாப்பிட்லாமா கூடாதா, அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனில் ரெண்டு டைப் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஒன்று கம்ப்ளீட் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இல்லைனா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன், இன்னொன்று இன்கம்ப்ளீட் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இல்லைனா செகண்ட் கிளாஸ் ப்ரோட்டீன். ஸோ இதில் என்ன ரொம்ப நம்ம டீப்பாலாம் போக வேண்டாம். வீடியோ ரொம்ப லாங்காக போச்சுனாலும் அந்த வீடியோட டியூரேஷன் பார்த்தே பயந்து போய் நிறைய பேர் திரும்ப பார்க்காம விட்டுருவீங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றனால தான் எவ்வளோ வேணுங்கிற பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்ல முடியுமோ கடகடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து எப்படி காம்ப்ஸ்னால் நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே செயின் ஆஃப் குளுக்கோஸோ, அதே மாதிரி இந்த ப்ரோட்டீன் உள்ள சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எல்லாமே செயின் ஆஃப் அமினோ ஆசிட்ஸ். ஓகேவா? அந்த அமினோ ஆசிட்ஸில் எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ்னு 9 அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ அது எந்த ஃபுட்டு வழியாக உங்களுக்கு 9 ஒரு ஃபுட்டு சாப்பிட்றீங்க, அந்த ஃபுட்டில் 9 அமினோ ஆசிட்ஸும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன் உங்கள் உடம்புக்கு கிடச்சிருச்சு. அது கட கட கடன்னு அந்த ப்ரோட்டீன் முடி வளர்றதுக்கு வேணுமா, ஸ்கின்னை பார்க்க வேணுமா, இம்யூனிட்டி ஏற்ற வேணுமா, மசிலை பார்க்க வேணுமா, என்ன வேலைக்கு வேணுமோ அந்த வேலையை அது பாட்டுக்கு பார்க்க ஆரம்பிச்சிடும். சப்போஸ் நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டில் அந்த 9 எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸில் ஏதோ ஒன்றோ ரெண்டோ மிஸ் ஆகுது அப்படின்னா அதுதான் செகண்ட் கிளாஸ் ப்ரோட்டீன் இல்லைன்னா incomplete source of protein. So இப்போ நம்ம எதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன், எதெல்லாம் செகண்ட் கிளாஸ் ப்ரோட்டீன் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் ஏதோ வெஜிடேரியனிசத்தை கம்மி பண்ணுறேன், நான் வெஜிடேரியனிசத்தை அதிகம் பண்ணுறேன் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் கூகுளில் போய் பார்த்தாலே தெரியும். அனிமல் பேஸ்டில் உள்ளது, அனிமல் மீட்டு இல்லைன்னா அனிமல் பை ப்ராடக்ட். அதாவது அனிமல் மீட்னு பார்த்தோன்னா சிக்கன் இல்லைன்னா கோட்டு இல்லைன்னா என்னென்ன red meat, white meat, fish இது எல்லாமே வந்துடும். அது கூட என்னென்ன எடுப்பாங்களோ அது அவங்கவுங்க விருப்பம். அது போக அதோட பை ப்ராடக்ட்டுன்னு சொல்கிறது வந்து ஒன்றும் இல்லைன்னா பசுவோட கொடுக்குற பால் ஆகட்டும், இல்லைன்னா கோழி போடுற முட்டையாகட்டும், இல்லைன்னா வேறு எந்த முட்டையோ இருக்கட்டும், அந்த முட்டைங்கெல்லாம். அது போக அதுலேருந்து செய்கிற பன்னீர், இது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன். அப்போது இப்போ நம்ம ஸ்கூல் டேஸ்லேருந்து படித்தோம்ல, சுண்டல், மீதி பருப்பு வகைகள், இது எல்லாமே வந்து செகண்ட் கிளாஸ் ப்ரோட்டீனில் வரும். ஸோ அப்போது வெஜிடேரியன்ஸ்க்கு எப்படி ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன் கிடைக்கும் அவங்க இதை சாப்பிடலன்னா அப்படின்னா, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு செகண்ட் கிளாஸ் ப்ரோட்டீனை காம்பினேஷனில் எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்கே மிஸ் ஆகுறது அதில் கிடச்சிரும், அதில் மிஸ் ஆகுறது இதில் கிடச்சிரும், அப்படி எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி தான் நம்மளோட உணவு முறை அப்படிங்கிறதே இருந்துச்சு. இட்லின்னு ஒரு அரிசின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் என்ன amino acid, essential amino acid miss ஆகுதோ அது பருப்பில் இருக்கும். ஸோ அதனால தான் ஆல்வேஸ் இட்லி எடுத்துக்கோங்க, தோசை எடுத்துக்கோங்க, பருப்பு வச்சு சாம்பார் இருக்கும். ரைஸ் வச்சுக்கோங்க, பருப்போ இல்லை சாம்பாரோ இருக்கும். பொங்கல் வைங்க, அதில் இருக்கும். எந்த காம்பினேஷன் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாலும் இது கூட இதுலேருந்து மிஸ் ஆகிறத பருப்புலேருந்து இருக்குங்கிறனால ரெண்டும் சேர்ந்தா இருந்தது. இப்போ தான் வந்து அந்த மாதிரி பருப்பு சாம்பார்லாம் இல்லாமல் ரெடிமேட் சாம்பார் அப்படின்னு வைக்கும்போது வேறு சட்னி அது இதுன்னு செஞ்சுட்டு இட்லியை நம்ம பாட்டுக்கு 7 8ன்னு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த மாதிரி ப்ராப்பரான ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன் கிடைக்குதாங்கிறதே சந்தேகம்தான். பட் முதல்ல இந்த மாதிரி தான் ரெண்டு இதையும் சேர்த்து வச்சு ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீனாக அவங்க உடம்புக்கு கிடைச்சிச்சு. அப்படியே இங்கே ரொட்டி சாப்பிட்றவங்கலான்னு பார்த்தீங்கன்னா அவங்க அது கூட ராஜ்மா, மீதி உள்ள பருப்பு இதெல்லாம் சேர்க்கும்போது அவங்களுக்கு இதில் மிஸ் ஆகுறது அதில் கிடச்சிச்சு, அதில் மிஸ் ஆகுறது இதில் கிடச்சிது. இப்படி தான் அவங்க காம்பினேஷன் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீனாக எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ வெஜிடேரியன் பீப்புளுக்கு அப்படி சோர்ஸ் பண்ணி எடுக்க முடியும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சுண்டலோ இதெல்லாமே சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு 10 to 15% protein கிடைக்கும்னா 80 to 85% அதில் கார்ப்ஸ் தான் நிறைய இருக்குது. அதுதான் ஒரு சிக்கல். ஸோ அதனால தான் நம்ம இந்த ஃபஸ்ட்டு வெயிட் ரெடியூசிங் ஃபேஸில் நமக்கு கார்ப்ஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்றனால ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறவங்க, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் எக் இருந்தால் கூட போதும். ஆக்சுவலாக நான் இந்த கோர்ஸ்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி 40 இயர்ஸ் வரைக்கும் நான் ஒன்லி எக்கு மட்டும்தான் சாப்பிடுவேன், வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேன். பட் முதலே கூட ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கூட வீடியோவில். அதுக்கப்புறமா நான் இந்த ப்ரோட்டீனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ ஒரு ஃபுட் செயின்ங்கிறது அது ஒரு ஃபுட் செயின். நம்ம ஒன்று சாப்பிடல அப்படின்னா அதோட பாப்புலேஷன் கூடும். இது நார்மலாக உள்ள ஒரு ஃபுட் செயின். அதை பாவம்னு நினச்சிட்டு நான் ஸ்கூல் டேஸ்லேருந்து சாப்பிடாம விட்டேன், அப்படியெல்லாம் அனிமல் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. பட் அதுக்கு பின்னாடி உள்ள சயின்ஸ் இதெல்லாம், ஒரு ப்ரோட்டீன் நம்மளோட தேவை என்ன, இது ஃபுட் சைக்கிள், இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் ஆல் குட். நான் இப்போது I started taking chicken also. So டேஸ்ட்டுக்காக இல்லை, just only for first class protein. Okay, எல்லோரும் சாப்பிட்ற ஃபுட் ஆப்ஷன் தான் அது, நம்மளும் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பட் சம்டைம்ஸ் அது முடியல, பிடிக்கல அப்படின்னா அப்போ விட்டுட்டு இருக்கிறதே இருக்குது எக்கு, அது எப்பவும் சாப்பிடுவேன்றனால அதில் வந்துடுவேன். எக்கு, பன்னீர்.
இது ரெண்டும். ஸோ பியூர் வெஜிடேரியன்னா இதனால தான் திரும்ப திரும்ப அவங்க கேட்கும்போது ஆப்ஷன் சுண்டல் இல்லையா, பருப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் low carbs diet-இல் இல்லாமல் நீங்கள் வேறு எதுலையாவது ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா, நேற்று நான் சொன்னேன் ஏகப்பட்ட டயட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அப்படி ட்ரை பண்ணுறீங்கன்னா it's okay, உங்களோட விருப்பம். லோ கார்ப்ஸ்லங்கும்போது இந்த சுண்டல், பருப்பு இதெல்லாம் நிறைய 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 எடுத்து டெய்லி பேசிஸில் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயுமே வந்து கார்ப்ஸோட அளவு உங்களுக்கு வேணுங்கிற அளவு கம்மி இருந்து அந்த நல்ல ரிசல்ட் கிடைக்காம டிலே ஆகிட்டு லேட் ஆகிட்டு போகும். ஸோ வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் பீப்புள்னால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நான் சொன்ன மாதிரி என்னென்ன இருக்கோ என்னென்ன எடுப்பீங்களோ அதெல்லாம் உங்களோட விருப்பம், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன், இது செகண்ட் கிளாஸ் ப்ரோட்டீன். பட்டு காப்ஸும் நிறைய சேர்ந்தும் கிடைக்கிற ப்ரோட்டீன். அது அதாவது ரெண்டுமே காம்பினேஷன் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீனாக மாற்றினா கூட காப்ஸ் நிறைய இருக்குது. இருந்தாலும் வெஜிடேரியன் பீப்புளுக்கு அப்போது பன்னீரை விட்டால் எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதனால தான் பன்னீர் கூட பாலும் கூட நீங்கள் ஓரளவுக்கு வேணும்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதை பாலில் இருக்கிற ப்ரோட்டீனாவது கிடைக்கட்டும் அப்படின்றனால தான். அது மாதிரி தயிரும் எடுத்துக்கோங்க. நல்ல வேளை நம்ம ஊரில் உள்ள வெஜிடேரியன் பீப்புள்னு நம்மலாம் பால், தயிர், நெய் இதெல்லாமாவது நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுலேயும் வீகனிசம்னு சொல்லிட்டு போயிட்டு இதில் உள்ள பால், தயிர், இது அதுன்னு எல்லாத்தையுமே விடுறேன்னு சொல்லிட்டு போனால் ஏகப்பட்ட டிஃபிஷியன்சி, விட்டமின் டிஃபிஷியன்சி ப்ராப்ளம் வரும். ஸோ நம்ம பாட்டுக்கு அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ வெளிநாடுகளில் உள்ளவங்களை பார்த்து ஃபாலோ பண்ணுறோன்னா அவங்க சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக என்ன வேணுமோ, உடம்புக்கு என்ன கம்மியாகுதோ அதெல்லாம் பயப்படாமல் நல்ல குவாலிட்டியில் அவங்களுக்கு கிடச்சி அவங்க எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நமக்கு அதெல்லாம் தெரியாது, அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். சப்ளிமெண்ட்னாலே ஒரு பயம், அதுனாலே ஏதோ சைட் எஃபெக்ட் இப்படி பயம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுலையும் ஒழுங்காக சாப்பிடாம இப்படி இருந்தீங்கன்னா அப்புறம் ஏதாவது டிஃபிஷியன்சி இருக்கும், ஏற்படும் வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வெஜிடேரியன் பீப்புள்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு பன்னீர் இருக்குது, பால் இருக்குது, தயிர் இருக்குது, இதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது போக உங்களுக்கு ஒரு பெட்டரான லோ கார்ப்ஸில் உள்ள ப்ரோட்டீன் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு உள்ளதில் ஓகே அப்படின்னு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு இருக்குல்ல, பாசி பயிறு, அதை முளைக்கட்டை வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ முளைக்கட்டி நீங்கள் அதை ஹெல்த்தியாக சுண்டல் தான் பண்ணி சாப்பிட்ணுன்ட்டு இல்லை, அதை மிக்சியில் நீங்கள் அடிச்சுட்டு சும்மா ஒரு குட்டி குட்டி வடை மாதிரி கூட தட்டி போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா அதையே ஒரு தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்தில் வச்சுட்டு குட்டி குட்டி அடை தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். ஸோ அது என்னது, பச்சை பயிறு, அதையும் முளைக்கட்டி வச்சு யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பட்டாணி, அதையும் இது மாதிரி என்னென்ன வேணுமோ உங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் செஞ்சு சமைக்க வருமோ அப்படி செஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இதுன்னு பார்த்தீங்கன்னா சோயா சங்க், அதையும் நீங்கள் ஒரு வீக்லி ஒன்ஸோ ட்வைஸோ எடுக்கிறீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆப்ஷனாக நீங்கள் வச்சுக்கோங்க. இதெல்லாம் உள்ளதில் கொஞ்சம் பெட்டரான ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கு இருக்குன்றனால லோ கார்ப்ஸில் உள்ள ப்ரோட்டீன் ஆப்ஷன்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடச்சிருக்கும். சிம்பிளாக சொல்லட்டுமாங்க, நம்ம இவ்வளோ நாளாக எதை மெயின் டிஷ்ஷாக சாப்பிட்டுட்டு இருந்தோமோ அதை அப்படியே தூக்கி வச்சுட்டு எது சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டுட்டு இருந்தீங்களோ அதை எடுத்து மெயினாக வைங்க. ஸோ காய் ஆகட்டும், இல்லை ஏதாவது சிக்கனோ இல்லை ஃபிஷ்ஷோ இதெல்லாம் செஞ்சுருந்தோம் பன்னீரோன்னா அதெல்லாம் சும்மா ரெண்டு ரெண்டு பீஸுக்கு பக்கத்தில் இருக்கும். இங்கே ஃபுல்லாக தட்டு நிறைய இட்லியோ ரைஸோ இதெல்லாம் தான் இருக்கும். ஸோ இந்த சிம்பிள் காப்ஸை விட்டுட்டு இதோட குவான்டிட்டி கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு நிறைய ஒரு காய், கீரை, அது கூட முட்டையோ இல்லை சிக்கனோ ஃபிஷ்ஷோ பன்னீரோ இதெல்லாம் வச்சுட்டு ஒரு லெமன் ஜூஸோ ஒரு தயிரோ இல்லை வீட்டில் செஞ்ச ரசமோ இல்லை ஏதோ ஒரு வீட்டிலே செஞ்ச சூப்போ இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக வயிறு நிறையும். அதனால எனக்கு வயிறு நிறையாது, இது எப்படி ரைஸ் எல்லாம் வயிறு நிறையும்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ இப்போ கிளியர் ஐடியா லோ கார்ப்ஸில் என்னென்னலாம் வரும் அப்படிங்கிற, என்னெல்லாம் ப்ரோட்டீன் சோர்ஸ்னு சொல்லிட்டேன், என்னெல்லாம் ஃபேட் சோர்ஸ்னு சொல்லிட்டேன், என்னெல்லாம் கார்ப்ஸ் அவாய்ட் பண்ணணும் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டேன். ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல ஐடியா கிடச்சிருச்சு. இப்போ தாராளமாக நீங்கள் இன்னையிலிருந்து கூட இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ நேற்று கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் கமெண்ட்டில், கோகோனட் மில்க்குனா எப்படி அதில் என்ன போடுவீங்க, என்ன எடுக்கணும் அப்படின்னு. எதுவும் தேவையில்லை, அது அப்படியே குடித்தாலே நல்லா தான் இருக்கும். நான்லாம் அப்படியே தான் குடிப்பேன். உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா ஏதாவது இலாச்சி இது ஏலக்காவோட பவுடர் மாதிரி எதாவது ஆட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க, பட் அதில் தேவையில்லை. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் சுகர் விட சொன்னனால ஐயோ சுகர் விட்டால் என்னால் முடியாதே அப்படின்னு நினச்சிங்கன்னா, காஃபி டீ இல்லாமலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா, சுகருக்கு பதிலாக நான் முதலே சொன்ன மாதிரி ஸ்டீவியா எடுக்கலாம். அந்த ஸ்டீவியா பற்றியும் அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸ்டீவியாவை எடுத்துக்கலாம், அது நேச்சுரல் ஸ்வீட்னர் தான். உடனே அது எதுவும் பண்ணாது, கேலரிஸ் இல்லாததுன்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் பாட்டுக்கு ஏகப்பட்ட ஸ்பூனை போட்டு யூஸ் பண்ண வேண்டாம். ஆல்வேஸ் எதுனாலும் ஒரு கண்ட்ரோலாக இருக்கணும். ஸோ அது ரொம்ப குட்டி ஸ்பூனில் தான் யூஸ் பண்ணுற மாதிரி, ஸ்பூனே இவ்வளோ தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஒரு 2 3 யூஸ் பண்ணுறீங்கன்னா that's fine. அதில் உட்காந்துட்டு 8 10 பண்ணிட்டு இருக்கேன்னு யூஸ் பண்ணாமல் ஓரளவுக்கு மாடரேட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்வீட் வர்றதுக்காக கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா கூட அது ஒரு ஸ்வீட்னஸை கொடுக்கும் உங்களுக்கு. க்ரீம் ஊற்றும் போது கூட ஒரு டேஸ்ட், ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களோட எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இந்த காம்பினேஷனை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஃபேட் மீடியம் எல்லாம் சொன்னேன் இல்லையா, ஒரு சிக்கன் ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸ் இருக்குன்னா அந்த சிக்கனையே நீங்கள் வந்து தேங்காய் பால் வச்சு சமைச்சிங்கன்னா ஒரு டேஸ்ட் இருக்கும், ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு சமைச்சிங்கன்னா ஒரு டேஸ்ட் இருக்கும், அதுவே பட்டர் போட்டு சமைச்சிங்கன்னா ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ இப்படி தான் அந்த டேஸ்ட்டுங்கிறத டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது. அந்த ஃபேட் மீடியம் நீங்கள் எதை சேர்க்குறீங்கிற பொறுத்து அதெல்லாம் மாறும். ஸோ இஞ்சி பூண்டு மசாலா உப்பு இதெல்லாம் சேர்க்குறக்கெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஏன்னா அதெல்லாமே ஓரளவுக்கு தான் யூஸ் பண்ணுவோம், எதையும் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதையெல்லாம் போட்டு நீங்கள் டேஸ்டியாகவே செஞ்சு சாப்பிட்லாம், அதில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அவ்வளோதாங்க இன்றைக்கோட டாபிக் முடிஞ்சது. இவ்வளோ விஷயமும் டீட்டெயிலாக சொல்லணுன்னா லாங் வீடியோவாக தான் ஆகும், வேறு வழியே கிடையாது. ஸோ விருப்பம் இருந்து டெடிகேஷனோட பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை பாருங்கள், உங்களுக்கு டிப்ஸ் கிடைக்கும். இல்லை வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், அஸ் you wish. So இன்றைக்கி மீதி உள்ள நான் எப்பவும் சொன்ன மாதிரி என்ன டைமில் என்ன சாப்பிட்டேன்றது மட்டும் ஒரு கிளிப்பிங்ஸை வேணால் இது கூட ஆட் பண்ணி விட்றேன். நேற்று சொல்லியிருந்தேன், நேற்று ஈவினிங் 7 o'clock வரைக்கும் நான் அப்புறம் எதுவும் சாப்பிட்லன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிச்சி ஃப்ரூட் வாங்கிட்டு வந்தது இருந்தது. அந்த லிச்சி பழத்தை தான் லோ காப்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதில் இருந்து 4 லிச்சி பழம் மட்டும்தான் சாப்பிட்டேன். அது கூட ஒரே ஒரு சீஸ் ஸ்லைஸ் சாப்பிட்டேன். ஸோ டின்னர் அவ்வளோதான் இருந்தது. அப்படி ஏதாவது நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இது கூட ஆட் பண்ணுறேன்னு. ஸோ நீங்கள் எதுவுமே நான் எந்த டைமில் என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு நாள் நான் இப்போ பேசின வீடியோவோட டாபிக் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட ஃபுட் ஆப்ஷன் என்னென்னதுங்கிறது கிளியராக சொல்லிட்டேன். ஃபேட் என்னது, கார்ப்ஸ் என்னது, ப்ரோட்டீன் என்னதுன்னு. இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு பசிக்கும் போது வேணுங்கிற அளவு நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு ஒரு மாதம் கழித்து கமெண்ட்ஸில் திரும்பவும் போடுங்க. உங்களோட எதுவும் அளந்து அளந்து சாப்பிடாமலே உங்களோட இன்ச் லாஸ் ஆயிருக்கா, வெயிட் லாஸ் ஆயிருக்கா இல்லையாங்கிறத எனக்கு நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். சப்போஸ் இதில் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, கேல் பிளாடர் எடுத்தாச்சு, எனக்கு ஃபேட்டை கம்மியாக தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ், இந்த மாதிரியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறவங்க தயவு செஞ்சு டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது ஜென்ரலாக உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லோ கார்ப்ஸ் டயட் மோஸ்ட்லி உங்களுக்கு சூட் ஆகும். ஸோ ஏதாவது ஹெல்த் கண்டிஷன் இருந்துச்சு அப்படின்னாலே, ஏதாவது கிட்னி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா ப்ரோட்டீன் எவ்வளோ எடுக்கணும், அதில் உள்ள ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குன்றனால ஸோ நான் சொல்லியாச்சு எல்லாருக்கும் சூட் ஆகுங்கெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஹெல்த் கண்டிஷன் இருந்தாலும் டாக்டரோட அனுமதியோட அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நான் என்ன சாப்பிட்டேன், என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணேன் அப்படிங்கிறத பார்ப்போம்.
காலையில் 5:15க்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. 6 to 7 Bharatanatyam class இன்றைக்கி தான் first day online class join பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக கொரோனாவுக்கு முன்னாடி 2-3 மாதம் ஆஃப்லைனில் கற்றுக்கிட்டேன். ஸோ அது எல்லாமே மறந்து போச்சு இத்தனை நாளில். ஸோ இப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது திரும்ப ரீஜாயின் பண்ணியிருக்கேன். பாப்பா இவ்வளோ நாள் போகுது அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அதை திரும்ப கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நல்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் இருக்கும். புதுசாக கற்றுக்க கற்றுக்க நமக்கு பிரெயினுக்குமே வந்து ரொம்ப நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். புது புது விஷயங்களை ஞாபகப்படுத்துறது, இப்படியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணுறது. ஸோ அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டைரெக்டாக குளிச்சுட்டெல்லாம் வந்ததுக்கப்புறமே பிரேக்ஃபாஸ்ட் இது தான். ஒரு I think எவ்வளோ பாதாம், ஒரு 7-8 பாதாம் எடுத்து வச்சுருந்துருப்பேன். கொஞ்சோண்டு கடலை, வேர்க்கடலை வச்சுருக்கேன். அது கூட நல்லா ஃப்ரெஷ் க்ரீமோட காஃபி. சிம்பிள் தான். பாலுக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம், அப்புறம் சுகருக்கு பதிலாக ஸ்டீவியா போட்டு பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அது எப்படின்னு திரும்ப ஒரு நாள் பண்ணியும் காமிக்கிறேன். ஸோ அப்புறம் என் வேலையெல்லாம் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு பசிக்குது அப்படின்னு ஃபீல் ஒரு அரவுண்டு 2, 2:15 அந்த மாதிரி ஏதோ டைமில் பசித்த மாதிரி இருந்தது. ஸோ 2 முட்டையை வெங்காயம் போட்டு ஆம்லேட் மாதிரி பண்ணியிருந்தது. சுரக்காய் கூட்டு கொஞ்சமாக பாசிப்பயிறு சேர்த்துட்டு மீதியெல்லாம் நிறைய சுரக்காய் வச்சு கூட்டு. டெய்லியுமே வந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறேன். ஸோ வெயிலுக்கும் நல்லது, நமக்கு ஃபீல்டாகவும் ஃபீல் தரும் அப்படின்றனால. அதுவும் வீட்டில் எங்கள் அத்தை செஞ்ச மாங்காய் ஊறுகாய் இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு சின்ன சின்ன பீஸாக இருந்தது, ஒரு 8-10 பீஸ் எடுத்து அதையும் சாப்பிட்டாச்சு. ஸோ இன்றைக்கி வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 55.1. ஸோ நேற்று பார்த்ததோட 500 கிராம்ஸ் கூடி இருக்குது. ஸோ எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸோ சர்ப்ரைஸோ கிடையாது. ஸோ இப்படி ஃப்ளக்சுவேட் ஆகுங்கிறனால தான் எவ்ரிடே வெயிட் பார்க்கவே கூடாதுங்கிறது நான் எப்போவுமே கிளைண்ட்ஸ்க்கு சொல்கிற அட்வைஸ். இது ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு காமிக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறத நான் முதலையே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஒரு 500 கிராம்ஸ் கூட இருக்குது. Lot many reasons are there weight கூடுறதுக்கும் குறையிறக்கும். So நேற்று ஏர்லி மார்னிங் பார்த்தேன், இன்றைக்கி நான் ஈவினிங் பார்த்தேங்கும்போது ஸோ அந்த சாப்பிட்டதே லேட்டு. ஸோ மேபி அதோட இதோட எஃபெக்ட் இருக்கலாம், நம்ம போட்ட ட்ரெஸ்ஸோட எஃபெக்ட் இருக்கலாம், நமக்கு ஸ்வெட் ரொம்ப ஆயிருந்துச்சு, எக்ஸசைஸ் பண்ணினா கம்மியாக காமிக்கலாம். ஸோ இப்படி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எவ்ரிடே வெயிட் பார்த்து தயவு செஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகவே கூடாது. நீங்கள் ஒரு 2 வீக்ஸ் கழித்து ஒரு 1 மந்த்க்கு ஒன்ஸ் அப்படி பார்த்தாலே போதுமானது. ஸோ இன்றைக்கி ஓகே டைம் ஆச்சு, இன்னும் நான் இதை அப்லோட் பண்ணி உங்களை வந்து சேரணுன்றனால இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஏதாவது சாப்பிட்டேன்னா அதை நாளைக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நாளைக்கு பார்ப்போம். Until then, bye, take care, be happy and stay fit.